அனுமன் துணிச்சல், பலம் மற்றும் தடைகளை நீக்குபவராக கருதப்படுகிறார். அவரை முழு பக்தியுடன் வணங்குவதன் மூலம் நிதிச் சிக்கல்கள் மற்றும் கடன்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அனுமன் சாலிசா பாராயணம். அனுமன் சாலிசா என்பது 40 செய்யுள்களைக் கொண்ட ஒரு பக்தி பாடல். இதைத் தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் மனதில் தைரியம் பிறக்கும், பயம் நீங்கும் மற்றும் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக நிதி சிக்கல்கள் மற்றும் கடன்களிலிருந்து விடுபட அனுமன் சாலிசா பாராயணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள்: அனுமன் கோவிலுக்குச் சென்று சுத்தமான நெய் தீபம் ஏற்றி அனுமன் சாலிசா பாராயணம் செய்யலாம். ஓம் ஹனுமதே நமஹா என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கலாம். இது கடன் சுமைகளை குறைக்க உதவும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதும் விசேஷமாக கருதப்படுகிறது. ரிண்மோசன் அங்காரக் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது கடன்களிலிருந்து விடுபட உதவும். சுந்தரகாண்டம் படிப்பதும் தடைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் நிதிச் சிக்கல்களிலிருந்து நிவாரணம் தரும். செவ்வாய்க்கிழமை பசுவுக்கு சப்பாத்தி கொடுப்பது மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. 11 அரச இலைகளில் ஸ்ரீராம் என்று சந்தனத்தால் எழுதி அனுமன் கோவிலில் சமர்ப்பிப்பதும் நிதித் தடைகளை நீக்கும் சக்தி வாய்ந்த பரிகாரமாக கூறப்படுகிறது. மற்ற பரிகாரங்கள்: பாசிப்பயறு தானம். புதன்கிழமையன்று பாசிப்பயறு வாங்கி கோவிலில் குருக்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்வது பணக் கஷ்டங்களை தீர்க்க உதவும். யானையின் ஆசி. பெரிய கோவில்களுக்குச் செல்லும் போது அங்குள்ள யானையிடம் ஆசி பெறுவது கடன் பிரச்சனைகளை தீர்க்க உதவும். குளிகை நேரத்தில் கடன் திரும்பச் செலுத்துதல். கடனை திருப்பிச் செலுத்தும் போது குளிகை நேரத்தில் செலுத்துவது விரைவில் கடன் அடைபட உதவும். இந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்தால் அனுமனின் அருள் பெற்று கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் என்பது பெரும்பாலானவர்களின் நம்பிக்கை. உடனடியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.